Karuvattukulambu செய்யறதுக்காக நான் இந்த karuvadu வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் மணல் தூசிலாம் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் சூடு பண்ணும்போது அதில் உள்ள தூசி மண்ணெல்லாம் கொட்டி போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இது சூடானாவே போதும். ஏன்னா இது karuvadu வந்து நல்லா காஞ்சிருக்குது. நமக்கு ஈரமாக இருந்தால் கொஞ்ச நேரம் வரைக்கும் அது ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுக்கலாம். இது ரொம்ப நல்லா காஞ்சி இருக்கிறதுனால இது போட்ட பாருங்க சத்தமே கேட்கும் சலசலன்னு. அதனால் நான் இப்படியே இதை நிறுத்திட்டேன். இப்போ வந்து இதுக்கு சுடு தண்ணி லேசாக சுட வச்சு அந்த தண்ணியில் இதை போட்டு ஒரு 2-3 டைம் அலசணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த நறுக்கு நறுக்குன்னு மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் போகும். இப்போ சுடு தண்ணி காய வச்சுக்கலாம். இது கொஞ்சமாக சூடுபடுத்தி வறுத்து எடுத்துருக்குறோங்க. இதை இப்போ லேசாக சுடு தண்ணி, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ இந்த தண்ணி 2 டைம் 3 டைம் கூட நம்ம அலசலாம். இதை ஊற்றி நல்லா இதில் கழுவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னும் 2-3 டைம் அலசணும். பாருங்கள், சூப்பராக அலசியாச்சு. அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். Karuvattukulambu செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. நல்லா சூடு ஏறி இருக்கு. இதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருக்குது. இப்போ இந்த karuvadu அலசி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை இதோடு சேர்த்துக்கலாம். இது இந்த எண்ணெயிலே கொஞ்சம் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா குழம்புக்கு நம்ம இதை போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். karuvadu சாப்பிடும்போது ரொம்ப அதிகம் பொரிய விடக்கூடாது. ஒரு நிமிஷம் இதில் இருந்ததுன்னா போதும், எடுத்துடலாம். எடுத்துட்டு இதுலேயே குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது அந்த karuvadu நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா ரொம்ப சுவையாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த karuvadu எடுத்துடலாங்க. எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் ஒரு 10 வெந்தயம் வாசனைக்காக சேர்த்துக்கலாம்.
கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயமும் நல்லா செவந்துருச்சு. இப்போது பூண்டு பல் ஒரு 10, சின்ன வெங்காயம் ஒரு 20 இதோட சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வெங்காயத்தை வந்து அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா இந்த எண்ணெயில் வதங்கட்டும். அடுப்பை சன்னமாக வச்சுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் நான் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். இதுக்கு வந்து சாம்பார் பொடி கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு, மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே இது கொஞ்சம் வதங்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு புளி கரைசல் கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதுக்கு புளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டியாக தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை நெல்லிக்காய் அளவு தாங்க எடுத்திருக்கேன். அதை எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் இதிலே கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இதுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட ஊற்றிக்கலாங்க. நான் புளி கரைசலை மட்டும் ஊற்றி அப்படியே வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காயம் நமக்கு நல்லா வேகணும். வெங்காயமும் பூண்டும் வெந்துச்சுன்னா karuvadu அதோடு சேர்த்துக்கலாம். karuvadu போட்டு ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான், நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம், மூடி வச்சிடலாம். வந்து பார்க்கலாங்க. பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம karuvadu இதோடு சேர்த்துடலாம். இது karuvadu பார்த்தீங்கன்னா வறுத்ததில் நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேங்க. பாதி பாதி மட்டும் இதுக்கு போடுறேன். திரும்ப மூடி வச்சிடலாம். இந்த karuvadu ஒரு 2 நிமிஷம் நல்லா இதுலேயே வேகட்டும்.
ஒரு 2-3 நிமிஷமே ஆயிடுச்சுங்க. குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சிம்பிளாக இருக்குங்க வைக்கிறது, ஆனால் சுவை வந்து ரொம்ப நமக்கு நல்லா இருக்கும். இதே போலவே நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.